காவிரி ஆறு தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு, உயிர் நாடி. காவிரி ஆறு தமிழ்நாட்டின் 8 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த 8 கோடி மக்களில் 5 கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள். 5 கோடி. சென்னையில 1 கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கிறாங்க. வீராணம் மூலமாக சென்னை மக்கள் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறாங்க. வர கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 38 மாவட்டம், அதில் 22 மாவட்டம் காவிரியை நம்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆறு நமக்கு வரம், இயற்கை கொடுத்த வரம் இது. ஆனால் இந்த வரத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்துவதில்லை. காலங்காலமாக நம் கோரிக்கை, எத்தனையோ கோரிக்கைகள் இருக்கிறது. அதில் ஒரு கோரிக்கை வருகின்ற வரம், அதை பகிர்ந்து மற்ற பகுதிகளுக்கு இந்த நீரை எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மைனா சாதாரணமா என்னால சொல்ல முடியும். ஒரு மாசம் பெய்யற மழையை சேமிச்சு அடுத்த 11 மாசம் பயன்படுத்தணும். பருவம் ஒரு காலத்துல 45 நாள் இருந்தது, மொத்தம் 6 மாசம். தென்மேற்கு பருவம், வடகிழக்கு பருவம், இது 6 மாதம். ஆனா பெய்யற மழை 45 நாள் பெஞ்சது. அப்போ 900 மில்லிமீட்டர் பெஞ்சது. இப்போ 45 நாள் பதிலா 30 நாள் தான் பெய்யுது மழை. ஆனா 950 மில்லிமீட்டர் பெய்யுது. கூடுதலா பெய்யுது, குறைவான நாள்ல பெய்யுது. குறைவான நாள்ல பெய்யறதுனால அது சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை, அப்படியே கடலுக்கு போயிடுது. ஐயா சொன்னார் இல்ல, ஆண்டுதோறும் குறைஞ்சது 50 TMCல இருந்து 550 TMC வரை. TMCனா 1000 மில்லியன் கியூபிக் ஃபீட், அதாவது 100 கோடி லிட்டர் தண்ணி ஒரு TMC. இப்படி கடல்ல வீணா போயிட்டு இருக்கு. கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு 2023ல 520 TMC கடல்ல போச்சு. 520 TMC. இந்த ஆண்டு நிறைய போகுது. இப்பதான் தென்மேற்கு இப்ப முடிகிற வந்துருச்சு. இப்ப அடுத்தது வடகிழக்கு தொடங்க போகுது. இப்போ தண்ணி போயிட்டு இருக்கு. இதுல நம்ம என்ன கேட்டோம்? தமிழ்நாட்டுல 20 நீர் பாச திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. நிலுவையிலன்னா எவ்வளவு காலமா? 100 ஆண்டுகள், 70 ஆண்டுகள், 90 ஆண்டுகள், 80 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் கோரிக்கை. எத்தனையோ ஆட்சிகள் வந்து வந்து போய் வந்து போயிட்டு இதுல முக்கியத்துவம் இல்லை, இதுல காசு போட மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் ஆரம்பிக்கணும்னாலே தமிழ்நாட்டுல நீர் பாசன திட்டத்துல தான் பட்ஜெட்டே ஆரம்பிக்கணும். இதுல போட்டாதான், காசு போட்டாதான் நம்ம வருங்கால சந்ததியினர்கள் சந்தோஷமா இருப்பாங்க, இன்னைக்கு விவசாயிகள் சந்தோஷமா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல 63 விழுக்காடு மக்கள் விவசாயிகளும் விவசாயத்தை சார்ந்தவர்களும் விவசாயத்தை நம்பி இருக்கின்றவர்கள். 63 விழுக்காடு, கிட்டத்தட்ட 2ல ஒரு 3, 2, 3ல 2 பங்கு மக்கள். அப்போ அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன தேவைகள்? ஒண்ணு, அவங்களுக்கு நீரை கொடுக்கணும். 2, மண்ணை பாதுகாக்கணும். 3, அவங்க விளைச்சலுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து நிர்ணய விலையை நிர்ணயிக்கணும். இது 3 பண்ண முடியாதா?
இது சாதாரணமா செய்ய வேண்டியது. ஆனா இதுக்கு தெரியணும், செய்ய தெரியணும், அந்த உணர்வு இருக்கணும். ஆனால் நான் எத்தனையோ பேர் பார்த்துட்டேன், பேசுறது தான், செய்யறது கிடையாது. இப்ப இருக்கிறவங்க பேசுறது கூட கிடையாது. ஐயா சொன்னார்கள், எவ்வளோ கோரிக்கைகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 56 கோரிக்கைகள் உங்களுக்காக கொடுத்தார்கள் திமுக. 56 கோரிக்கைகள், கோரிக்கைகள் வாக்குறுதிகள், வாக்குறுதிகள் கூட இல்ல, சத்தியங்கள். விவசாயிகளுக்கு மட்டும் 56 சத்தியங்கள் கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு. அதுல எத்தனை திறமா நிறைவேற்றினாரு? வெறும் 8 சத்தியத்தை நிறைவேற்றிருக்கிறார். 48 சத்தியத்தை நிறைவேற்றல. இது நான் சும்மா நான் சொல்லல, இது நான் ஒரு புத்தகமா நான் போட்டிருக்கிறேன். புத்தகத்துல எல்லாமே இருக்குதோ. இதுதான் புத்தகம். இந்த புத்தகம் பேர் வந்து விடியல் எங்கே. இதுல 505 வாக்குறுதிகள் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்தார்கள். அதில் 66 தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள் முழுமையாக. அதுல 56 விவசாயிகளுக்கு நிறைவேற்றிருப்பது 8. இதுலயும் ஒரு பிரிட்ஜு உடைஞ்சு போன பிரிட்ஜு பார்த்திருப்பீங்க, பாலம். இது திருவண்ணாமலையில் இருக்கு, தண்டராம்பட்டு பகுதியில கட்டி 3 மாசத்துல உடைஞ்சது. 16 கோடியில கட்டி இருக்கிறாங்க. அதேதான் இதை பாருங்க, நீங்க சொன்னீங்கல்ல கொள்ளிடத்துல கட்டின உடைஞ்சு போச்சு, அதே மாதிரி தென்பெண்ணையில கட்டினது. இப்போ நாம் கேட்கறது என்ன? நீர் பாச திட்டம். இப்ப இங்க வந்திருக்கிறது நாங்க போராடினது காவேரி ஐயாறு இணைப்பு திட்டம். இந்த காவேரி ஐயாறு இணைப்பு திட்டம் 50 ஆண்டுகள் கோரிக்கைகள் இந்த பகுதி மக்கள். இதுக்கு ஐயா கூட நீங்க இந்த பாலத்துக்கு அடியில போய் தண்ணியில போய் மண்ணுல போச்சுட்டு இருந்தீங்க, போராட்டம் எல்லாம் பார்த்தேன் நான். அதுல என்னன்னா செய்ய வேண்டியதா இருக்குது. இதெல்லாம் சாதாரண கோரிக்கை. 50 வருஷம் விவசாயிகள் கேட்கறாங்கன்னா நீங்க என்னையா பண்றீங்க? 50 வருஷமா என்னையா பண்றீங்க? இதை விட வரைக்கும் என்ன வேலை? சமீபத்துல கர்நாடகாவில் ஒரு அறிவிப்பு என்னன்னா, அப்பர் கிருஷ்ணா அப்பர் ப்ராஜெக்ட் நீர்ப்பாச திட்டங்கள், அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் எவ்வளவு தெரியுமா அறிவிச்சிருக்கிறாங்க? பணம் நிதி 77,000 கோடி. 77,000 கோடி. 6 மாவட்டம், 15 லட்சம் ஏக்கர் பயன்பெறும். இதான் திட்டம். இவங்க 4.5 வருஷம் வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை கூட அறிவிக்கல. புதுசா இல்ல, இருக்கிற திட்டத்தை கூட ஒண்ணு கூட நிறைவேற்றல, ஒண்ணு கூட நிறைவேற்றல. தமிழ்நாட்டுல 20 இருக்கு, நிலுவையில் இருக்குது பெரிய பெரிய திட்டம். காவேரி குண்டாறு திட்டம் 13,000 கோடின்னு அறிவிச்சாங்க, ஒரு பைசா ஒண்ணு நடக்கல. மேட்டூர் உபரிநீர் திட்டம், தோனி மடுவு திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம், எண்ணேகொல் புதூர் படேதலா திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம்.
இப்படி பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. நல்லார் பாம்பார் திட்டம், பரம்பிக்குளம் ஆலியார் திட்டம், 59வது கால்வாய் திட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில், தாமிரபரணி நம்பியாறு, கருமேனி ஆறு, எலும்பிச்சாறு, கோரையாறு திட்டம், இணைப்பு திட்டம். இதெல்லாம் ஏன் என்ன? இதெல்லாம் திட்டங்கள். இது செஞ்சாதான் வருங்காலத்துல, இன்னைக்கு வருங்காலம், இன்னைக்கு நமக்கு சோறு போடுறது விவசாயிகள். நீங்க தான் சோறு போடுறீங்க. விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். ஏன்னா என் பெற்றோர்களுக்கு பிறகு எனக்கு சோறு போடுறது யாரு? நீங்க தான், விவசாயிகள் தான். உங்களை நாங்களாம் தங்க தட்டில ஏந்தணும் நாங்கெல்லாம். அப்படிப்பட்ட விவசாயிகள் தன்னலமற்ற உழைப்பு. யாருக்கு உழைக்கிறீங்க? சோறுக்காக. நீங்க சோறு போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நட்டமோ லாபமோ, லாபம்னு அந்த வார்த்தையை பேசக்கூடாது, நட்டம் நட்டம். இப்ப நம்ம எங்க கூடி இருக்கிறோம்? காவேரி ஐயாறு திட்டம். ஐயாறு வந்து கொல்லிமலையில தொடங்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியின் கொல்லிமலையில அங்கிருந்து தொடங்கினு அப்படியே ஒரு ஆறா வந்து காவேரியில கலக்குது ஐயாறு. கொல்லிமலைன்னா அங்க நாமக்கல் மாவட்டத்துல வந்து பெரம்பலூர் மாவட்டம் வழியா வந்து இங்க காவேரியில கலக்குது. சரி, எங்க இருந்து இந்த தண்ணி வரணும்? மேட்டூர்ல இருந்து வரணும். மேட்டூர் டேம், காவேரி குறுக்க இருக்கிற பெரிய டேம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது, மேட்டூர் அணை. 93 TMC கொள்ளளவு கொண்ட அணை. நான் சொல்றேன்ல, அது 93 TMC மேல தண்ணி வந்ததுன்னா தண்ணி தேக்கி வைக்க முடியல தமிழ்நாட்டுல. நம்ம சண்டை போட்டோம், காவேரிக்கு சண்டை போட்டோம், தண்ணி குடியா குடியான்னு எவ்வளவோ சண்டை, கர்நாடகாவோட சண்டை போட்டோம். ஆனா வர தண்ணியை நமக்கு சேமிக்க முடியுதா? மிச்சம் பண்ண முடியுதா? இல்ல. அவனுக்கு நடுவர் மன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க, 177.25 TMC Karnataka கொடுக்கணும், தமிழ்நாடு கொடுக்கணும். அந்தந்த மாசத்துல ஒரு அந்த மாசம் இவ்வளோ 30, ஒரு மாசம் 40, ஒரு மாசம் 10 TMC, ஒரு மாசம் 45 TMC மாசம் மாசம் கணக்கு போட்டு கொடுத்தான் ஷெட்யூல். அவன் கர்நாடகாரன் அந்த கணக்கெல்லாம் பாக்குறது கிடையாது. அவனுக்கு தண்ணி எப்ப மிச்சமாகுதோ வடிகால் தான் தண்ணியை விட்டுறான். கணக்கு பார்த்தா டபர் நான் 250 TMC கொடுத்துட்டேன். எப்போ? ஒரே மாசத்துல. இருக்கிறது நமக்கு 93 TMC Mettur. அதுக்கு மேல நமக்கு தேய்க்கிறது தண்ணி இல்லை. அதுக்கு என்ன செய்யணும்? அந்த தண்ணிய அங்கிருந்து மேட்டூர்ல இருந்து இது ஒரு சின்ன திட்டம், என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய திட்டமே கிடையாது, சின்ன திட்டம். மேட்டூர்ல இருக்கிற தண்ணி உபரி நீரை எடுத்து வந்து 5 TMC தான் தேவைப்படும். அதை எடுத்து வந்து மேட்டூர்ல அங்க ஓமலூர் பக்கத்துல சரபங்கா நதி போகுது. அது ஏற்காடு மலையில இருந்து சேர்வராயன் மலையில இருந்து தண்ணி போகுது, ஆறு சரபங்கா. அதுல இணைக்கணும். அந்த ஆத்துல இருந்து இணைக்கி அதுக்கப்புறம் திருமணி முத்தாறுன்னு ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு சேலத்துக்கு போனீங்கன்னா சேலத்து டவுன் நடுவுல ஒரு சாக்கடை பார்ப்பீங்க. அது ஒரு காலத்துல புனிதமான ஒரு ஆறு, இன்னைக்கு சாக்கடையா மாறிடுச்சு. திருமணி முத்தார், அதுல இணைக்கணும். அந்த திருமணி முத்தாறுல இணைச்சு அதுக்கப்புறம் அந்த இன்னொன்னு, அந்த திருமணி முத்தார் எங்க போகுதுன்னா அது திருச்செங்கோடு வழியா நஞ்சடையாறுல போய் காவிரியில கலக்குது அந்த தண்ணி.
அது தாண்டி இங்க வந்து ஐயாறுல இணைக்கணும். ஐயாறு வந்து ஒரு சின்ன ஆறு, சீசனல் ஆறு. எப்ப மழை பெய்யுதோ, கொல்லிமலையில மழை பெய்யறது ரொம்ப கம்மி தான், ரெயின் ஷேடோ ரீஜன், அது மழை அவ்வளோ இருக்காது. பேர மழையில இந்த தண்ணி வரும். இதுல இணைச்சேன்னா வர வழியில அப்படி அந்த இணைப்பு எல்லாம் சேர்ந்து 5 மாவட்டங்கள் பயன்பெறும். 5 TMC, 500 TMC கடல்ல போகுது. 5 TMC இதுல காவா மூலமா இல்ல பைப்பு மூலமா நீரேற்று மூலமா. இப்ப நாங்க சண்டை போட்டு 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 சேலத்துல கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் சண்டை போட்டோம். போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்னென்னமோ போட்டு சட்டமன்றத்துல போட்டு அங்க காவேரி மேட்டூர் உபரி நீர் திட்டம்னு இதுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சார். அறிவிக்கிறதில்ல, கலைஞர் 3 முறை அறிவிச்சார். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் வந்த நேரத்துல அறிவிப்பார், ஆனா நிறைவேற்ற மாட்டார். ஜெயலலிதா அம்மையார் 2 முறை அறிவிச்சாங்க, நிறைவேற்றல. எடப்பாடி பழனிசாமி கிட்ட போட்டு அழுத்தம் கொடுத்து, ஏன்னா அவர் ஊரும் அங்க வருது, அதனால அவர் எப்படியாவது ஒரு 100 ஏரி நிரப்பி இருக்கிறார் திட்டத்துக்கு 500 கோடி செலவு பண்ணி. இப்போ இந்த திட்டம் அங்க இருந்து திட்டம் ஒண்ணு ஒரு பக்கம் ஐயாறுல இணைக்கணும், இன்னொரு பக்கம் வசிஷ்ட நதின்னு ஒண்ணு இருக்கு, ஆத்தூர்ல இருக்கு. ஆத்தூர்ல வசிஷ்ட நதி, அங்க மேட்டூர் உபரி நீர் திட்டம், சரபங்கா நதி, திருமதி முத்தார், ஐயாறு இங்க திருச்சி மாவட்டத்துல, ஆத்தூர் அது சேலம் மாவட்டத்துல, அங்க இணைச்சி அங்க தலைவாசல் வரைக்கும் போய் அங்க இருந்து வெள்ளாறு போய் வெள்ளாறுல இருந்து அப்படியே அங்க இருக்கு புவனகிரி அந்த பக்கத்துல போற தண்ணி, உபரி நீர் போற தண்ணி அது. இதெல்லாம் இந்த திட்டம் 10,000 கோடி ஆகும். 10,000 கோடி தான் ஆகும். 10,000 கோடியில 5 மாவட்டத்தின் மக்கள் எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இருப்பாங்க 5 மாவட்டத்தில் மக்கள்? கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள். 1 கோடி மக்களுக்கு திட்டம் இருக்கிற திட்டத்தை எவ்வளவு முன்னிலைப்படுத்தி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். ஆனா இதை பத்தி பேசினாங்களா? இல்ல. ஜெயலலிதா அம்மையார் 2015 அறிவிச்சாங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு 11 வருஷமா நம்மளுடைய நீர்ப்பாசன திட்டத்துல அந்த மானிய கோரிக்கையில அறிவிப்பு தான் வருது. காவேரி ஐயாறு, காவேரி ஐயாறு அறிவிப்பு, ஒரு பைசா கூட இல்லை. இது வரைக்கும் 50 லட்சம் ரூபாய் இதுக்கு ஆய்வுகள் நடத்துவதற்கு கொடுத்திருக்கிறேன். இந்த திட்டம் 10,000 கோடி ஆகும். எத்தனையோ ஆறுகள், ஏரிகள் வருகின்ற ஏரிகள் நிரப்பி நேரடியாக 40,000 ஏக்கர் பயன்பெறும். நேரடியாக இந்த தண்ணீர் போறது. மறைமுகமாக 4 லட்சம் ஏக்கர் நிலத்தடி நீர் உயரம் 1000 அடி. நாமக்கல் நினைச்சீங்க, நாமக்கல்ல 1000 அடி எல்லாம் போயிடுச்சு. 2000 அடி 20 லட்சம் ரூபாய் வச்சாதான் அங்க போர் போட முடியும். 20 லட்சம் எத்தனை விவசாயிகள் வச்சிருக்கிறீங்க? ஒண்ணும் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? தண்ணி போகுது, வீணா போகுது, கடல்ல போகுது. இதுல எவ்வளவு டெக்னாலஜி இருக்குது. மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, வீணாக்குறது இல்லை. அவ்வளவு நீரேற்று, பெரிய பெரிய நீரேற்று. இப்போ போலாவரம் திட்டம்னு ஆந்திராவில் இருக்கு. போலாவரம்னு திட்டம் கிருஷ்ணா ஆத்துல போலாவரம் அந்த திட்டத்துல ஒரு நாளைக்கு 2 TMC தண்ணி நீரேற்று மூலமா ஏத்திட்டு போறான். ஒரு நாளைக்கு 2 TMC. நம்ம கேட்கறது மொத்தத்துல எவ்வளவு? 5 TMC 5 மாவட்டத்துக்கு. அவன் ஒரு நாளைக்கு 2 TMC ஏத்திட்டு போறான். அப்போ என்ன, ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு விவசாயிகள் அங்க இருக்கிறாங்க, அங்க அரசியல்வாதி இல்லையா, கட்சி இல்லையா? கர்நாடகாவில் இப்ப 77,000 கோடி அறிவிக்கிறாங்க போன வாரம். இங்க ஒரு பைசா கூட இல்லை, அறிவிக்கல. ஏன்னா விவசாயிகள் ஏதோ தேர்தல் நேரத்துல ஏதோ ஓட்டு போட்டுவிடுவாங்கன்னு அந்த நேரத்துல இருக்கிறாங்க. விவசாயிகள்லாம் கிள்ளி கீரையா இப்ப ஐயா சொல்ற இருப்பாங்க, நாங்கெல்லாம் பிச்சைக்காரனா பாக்குறாங்க. ஆமா, திமுக அப்படிதான் பாக்குறாங்க. நான் இங்க ஏதோ கட்சியை பத்தி ஏதோ ஆளுங்கட்சி யாரு இருந்தாலும் நான் பேசியிருப்பேன், அது எந்த கட்சி இருந்தாலும் நான் பேசியிருப்பேன். என்னையா இதுல சாதாரண கோரிக்கை. நான் போன வாரம் 5 நாள் டெல்டாவில இருந்தேன், வயிறு எரிஞ்சு வந்தேன். டெல்டா எப்பேற்பட்ட டெல்டா, இயற்கை கொடுத்த வரம், அதை எப்படி பாதுகாக்கணும், பொக்கிஷமா பாதுகாக்கணும். அதை போய் பார்த்தா அப்பா, இப்ப சொன்னார்ல கொள்ளிடம் ஆத்துல அந்த சின்ன அணை உடஞ்சி போச்சுன்னு. எனக்கு ஆசை கொள்ளிடம் ஆத்துல 10 தடுப்பணைகளை கட்டணும். 10 தடுப்பணைகள், ஒவ்வொரு 10 கிலோமீட்டர், 110 கிலோமீட்டர் கொள்ளிடம், ஒவ்வொரு 10 கிலோமீட்டர். முக்கோம்புக்கு முன்னாடி அப்படியே கொள்ளிடம் பிரியுது அந்த பக்கம். அப்புறம் போயிட்டு அங்க கல்லணையில போயிட்டு அங்க சேர்றதெல்லாம் கொள்ளிடம் மட்டும் போயிட்டு இருக்கு. அங்க காவேரி சேர்ந்து அங்க 5ஆ பிரியுது காவேரி. அங்க ஃபுல்லா இந்த பக்கம் புதுக்கோட்டையில கொஞ்சம் போகுது, தஞ்சாவூர்ல போகுது, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம். டெல்டா மாவட்டம்னா 4 மாவட்டம் முழுசா இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை 4 மாவட்டம் முழுசா காப்பாயிடுது. கடலூர், அரியலூர், அப்புறம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை வந்து கொஞ்சம் பாதி மாவட்டம். இதுதான் டெல்டா. அங்க போய் நெல் கலைஞ்ச ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை போய் பார்த்தேன் ஐயா. நான் ஒரு 200 மீட்டர் தள்ளி வரப்போ நாத்தடிக்குது. என்னடா அது நெல் சேமி கொள்முதல் நிலையம் ஏன் நாத்தடிக்குது? கிட்ட போய் பார்த்தா நாத்தம் இன்னும் அதிகமா வருது. ஏன் அது வேற, அதுக்கு அடுத்தது கிட்ட போய் பார்த்தா நெல் எல்லாமே அழுகி போயிடுச்சு. நெல் முளைஞ்சி போச்சு, அழுகி போயிடுச்சு, நாத்தம் அழுகி போச்சு. தெரியும் உங்களுக்கு எப்படி நாத்தம், அவ்வளோ நாத்தம், அவ்வளோ நெல், டன்னு கணக்கான நெல் கீழே அப்படியே கொட்டி நான் போறேன்னு தெரிஞ்சு போச்சு. அது சுத்தப்படுத்திட்டு மீதி தான் அவ்வளோ இருக்கு. அது திடீர்னு போனோம்னா இன்னும் நிறைய போயிருக்கும், வயிறுலாம் எரியுது அங்க. அப்புறம் போய் பார்த்தா அதுக்கு 40 ரூபாய் ஒரு மூட்டை, 50 ரூபா, 60 ரூபா, எங்க கேட்டா 60 ரூபா ஒரு மூட்டை.
ஆனா இவங்க அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அப்படியே மாற தட்டிக்கிறாங்க. நாங்க நெல்லுக்கு ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்துட்டோம். எவ்வளோ என்னையா கொடுத்த 2500 ரூபாய்? ஒரு குவிண்டால்னா 100 கிலோ, 100 கிலோ நெல் உற்பத்திக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? 2450 ரூபாய் செலவாகுது. நீ 2500 ரூபாய் கொடுக்குறியா? என்னையா வச்சு என்ன பண்ண போற? அது நீ கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்குறாங்க. இப்ப நெல் கொள்முதல் நிலையத்துல யார் தெரியுமா நெல் வாங்குறா? யாருக்கு வாங்குறாங்க? மத்திய அரசு மாநில அரசு மூலமா தான் நெல் வாங்குது. மத்திய அரசு ஒரு குவிண்டால் 100 கிலோவுக்கு 2369 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அதுல ஊக்கத்தொகையின் பேர்ல 131 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இவங்களுடைய பங்களிப்பு, திமுக அரசுடைய பங்களிப்பு வெறும் 131 ரூபாய். போன வருஷம் பங்களிப்பு வெறும் 130 ரூபாய். இப்ப பெரிய மனசு பண்ணி 1 ரூபாய் ஏத்தி இருக்கிறாங்க ஊக்கத்தொகை. இதே ஊக்கத்தொகை ஒரிசாவில 800 ரூபாய் கொடுக்குறான், ஆந்திராவில 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இவங்க 131 ரூபாய் பெரிய மனசு பண்ணி, ஆனா கேட்டா விவசாயிகளுக்கு 100 கிலோவுக்கு 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்துட்டோம். யார் யா? நாங்க என்ன கேட்டா 3500 ரூபாய் குடியா விவசாயிகளுக்கு, நெல்லுக்கு 3500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு கொடு, கரும்புக்கு 5000 ரூபாய் கொடு, எல்லா பொருளுக்கும் விலை நிர்ணயம் செய்யி.